காஞ்சிபுரத்தில் தைப்பொங்கலை வரவேற்கும் விதமாக அதிகாலையிலேயே வீடுகளில் இருந்த தேவையற்ற பொருட்களை தீயிட்டு எரித்து போகி கொண்டாட்டத்தில் மக்கள் ஈடுபட்டனர். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை தை மாதத்தின் முதல் நாளான நாளை கொண்டாடப்படுகின்றது. தைப்பொங்கலை வரவேற்கும் விதமாக மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் போகி பண்டிகை கொண்டாடப்படுவது தமிழ் மக்களின் மரபாகும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்பதற்கேற்ப தமிழகம் முழுவதும் போகி பண்டிகை கொண்டாட்டத்தில் மக்கள் ஈடுபட்டனர். அதிகாலையிலேயே வீடுகளை தூய்மைப்படுத்தி தேவையற்ற பொருட்களை சேகரித்து குழந்தைகள் மேளங்கள் கொட்ட தீயிட்டு எரித்து போகி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடினர். புகையில்லா போகி பண்டிகையை கொண்டாட வேண்டும் என தமிழக அரசு அறிவித்துள்ள நிலையில் காஞ்சி மாநகர மக்கள் அதிகாலையிலேயே வீடுகளை சுத்தம் செய்து சேகரித்து வைத்த தேவையற்ற பொருட்களை வீட்டு வாசல்கள் முன்பு குவித்து தீயிட்டு எரித்து போகி பண்டிகையை கொண்டாடினர். திடீரென அதிகாலையில் பெய்த மிதமான சாரல் மழையையும் பொருட்படுத்தாமல் குடைபிடித்தவாறு பொதுமக்கள் போகி பண்டிகையை கொண்டாடினர். இதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, திருவாலங்காடு, கனகம்மாச்சத்திரம், பள்ளிப்பட்டு, ஆர்கேபேட்டை, பொதட்டூர்பேட்டை போன்ற பகுதிகளில் போகி பண்டிகையொட்டி வீட்டில் உள்ள பழைய பொருட்களை வீட்டிற்கு முன்பு அதிகாலையில் குவித்து தீயிட்டு எரித்தனர். அப்போது சிறுவர்கள் மேளம் அடித்து உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டத்திற்கு உட்பட்ட பெரம்பை உள்ளிட்ட பகுதிகளில் வீட்டின் முன்பு பழைய பொருட்களை தீயிட்டு எரித்து போகியை வரவேற்றனர். இதில் சிறுவர்கள், பெரியவர்கள் என வயது வித்தியாசமின்றி தைப்பொங்கலை வரவேற்கும் வகையில் போகி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.